யார் சிறந்தவர்? குட்டிக்கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு தனக்கு ஒரு புது அந்தரங்க ஆலோசகரை நியமனம் செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. இது பத்தி அமைச்சர்கிட்ட ஆலோசனை நடத்தினாரு. அமைச்சர் சொன்னாரு, அரசே, நம்ம நாட்டுல அரசியல், பொருளியல், நீதித்துறை, ஆட்சித்துறைன்னு பல துறைகள்ல நல்லா படிச்சவங்க இருக்கிறாங்க. இந்த பதவிக்கு நம்ம அறிவிப்பு செய்தா போதும், பல பேர் உங்களை தேடி வருவாங்க. அவங்கள யாரையாவது நாம தேர்வு செய்து உங்களுக்கு ஆலோசகரா நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இதுக்காக நாடு முழுக்க அறிவிப்பு செய்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி அன்னைக்கு ராஜாவை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட நாள்ல பல இளைஞர்கள் தேர்வுக்கு வந்தாங்க. அவங்கள பலருக்கும் தேர்வு நடந்ததுல நிறைய பேர் தகுதி இல்லாம திரும்பி போக வேண்டியதாயிடுச்சு. ஆனா ரெண்டே ரெண்டு இளைஞர்கள் மட்டும் எல்லா விஷயத்திலையும் சிறந்தவர்களா இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் எல்லா விஷயத்திலையும் சமமா இருந்தாலும் யாராவது ஒருத்தரை தானே தேர்ந்தெடுக்க முடியும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு அமைச்சர்கிட்டயே அந்த பொறுப்பை விட்டுட்டாரு ராஜா. இந்த பதவிக்கு வெறும் புத்தக படிப்பு இருந்தா மட்டும் போதாது, சிக்கலான பிரச்சனைகளை சமாளிச்சு நல்ல முடிவுக்கான திறமை இருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால நாளைக்கு உங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறோம், நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. மறுநாள் அமைச்சர்கிட்ட ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. அப்போ அமைச்சர் சொல்றாரு, இன்னைக்கு காலையில என் நண்பரோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. அவரோட நிலைமை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தி சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் நண்பர் இன்னைக்கு காலையில என்கிட்ட சொன்னதை அப்படியே சொல்றேன். என் நண்பருக்கு வயசாயிடுச்சு, இதய நோயாளி. ஒரு நாள் ராத்திரி அவர் பயங்கரமான கனவு கண்டாரு. அந்த கனவுல அவர் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வழி தவறி போயிட்டாரு. அவர் ஒரு இடத்துல 4 பாதைகள் சேர்ற அந்த இடத்த பார்த்தாரு. அதை பார்த்த உடனே அந்த மங்கிய வெளிச்சம்தான், வெறும் நட்சத்திர ஒளி. அதுல ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அவர் போய்கிட்டே இருந்தாரு. அங்க பார்த்தா சில சிங்கங்கள் திரிஞ்சுகிட்டு இருக்கு. அதை பார்த்து பயந்தவர் அந்த பாதையிலிருந்து திரும்ப ஓடி வந்தாரு. 4 பாதைகளும் சந்திக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ ரெண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்காரு. அங்க போனா அங்க ஒரு 5 தலை நாகம் படம் எடுத்து சீறிக்கிட்டு வருது. அதை பார்த்து பயந்தவர் ஓட்டமா ஓடி மறுபடியும் அந்த 4 பாதைகளும் சந்திக்கிற இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டாரு. என்ன செய்யன்னு தெரியாம மூணாவது பாதையில நடக்க ஆரம்பிச்சாரு. அது ஒரு மலையடிவாரத்துல குகை கிட்ட போய் முடிஞ்சது. அங்க பார்த்தா மனுஷங்களோட எலும்பு துண்டுகளா கிடந்தது.
அதே நேரத்துல குகையில இருந்து ஒரு ராட்சசன் வந்தான். அதை பார்த்த கணமே அவர் மறுபடி ஓடி வர ஆரம்பிச்சாரு. 4 சந்திப்பு இருக்கே, அந்த இடத்துக்கும் வந்துட்டாரு. அப்புறமும் எங்க போறது, நாலாவதா இருக்கிறது ஒரே ஒரு பாதை தானே, அதுல ஓட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச தூரம் ஓடினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, மனசுக்குள்ள தோணுது என்னன்னா அந்த ராட்சசன் அவரை விரட்டிக்கிட்டே வர்றான் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவர் அந்த பாதையோட விளிம்புக்கும் போயிட்டாரு. அதுக்கு கீழே ஒரே அதல பாதாளமா இருக்கு. என்ன செய்யன்னு தெரியாம தவிச்சாரு அவரு. அப்போ கனவு கலைஞ்சிட்டது. அவர் கண்ணு முழிச்சு பார்த்தாரு. அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம இதய நோயாளி, அதனால அவர் உயிர் பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. அடடா, அமைச்சருடைய நண்பர் இந்த மாதிரி இறந்து போயிட்டாரே அப்படிங்கிறத கேட்ட உடனே முதல்ல வந்தவன் சொன்னா, கனவுல காணும் காட்சிகள் கூட மனுஷனோட உடல் நலனை பாதிக்குமா? தங்களது நண்பர் 4 முறைகளில் பயந்து ஓடியிருக்கார். அந்த பயம் அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. கண்ணை முழிச்சதும் இதய நோயாளியான அவரு பயத்தால இதயம் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க நண்பரோட பிரிவுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு முதல்ல வந்த இளைஞன். அடுத்த இளைஞன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாம் அவன் என்ன, ஆஹா என்ன அருமையான கட்டுக்கதை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அமைச்சருக்கு கோபமா, கட்டுக்கதையா, ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கோபப்பட்டவர் மாதிரி கேக்குறார். உங்க நண்பர் இந்த பயங்கர கனவை கண்டதும் உடனே கண்ணு முழிச்சாரு. மறு வினாடியே அவரது இதய துடிப்பு நின்னு போயிடுச்சு, அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, உங்க நண்பரே இந்த கனவை உங்ககிட்ட சொன்னதாக சொன்னீங்க. அவர் கனவை தான் கண்ட கனவை யார்கிட்டே சொல்லிட்டு இறந்து போனாரா? யார்கிட்டயும் சொல்லாம தானே இறந்து போனாருன்னு சொன்னீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு மட்டும் இந்த கனவு தெரிஞ்சிருக்கும்? அதனாலதான் சொல்றேன், இது கட்டுக்கதை. யாரும் உங்ககிட்ட சொல்லி இருந்தா அவங்க உயிரோட இருந்திருப்பாங்க, உடனே இறந்து போயிருக்க மாட்டாங்க. உடனே இறந்து போயிருந்தா உங்ககிட்ட சொல்லியிருக்க முடியாது. அதனால நீங்க சொன்னது உண்மை கிடையாது, பொய் தான் அப்படின்னு சொன்ன உடனே அமைச்சர் இந்த ரெண்டாவது நபரை பாராட்டி அவரையே மன்னரோட அந்தரங்க ஆலோசகராக நியமனம் செய்தாராம். இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.